வரம் வேண்டும், பிறந்தால் உன்னை மறவாத வரம் வேண்டும். நான் இறைவன்ட்டெல்லாம் வேண்டது என்னன்னா, மீண்டும் பிறவாமை தா. அப்படி மீண்டும் பிறவாமை தந்தாலும் இந்த திருவாசக பணியை தொடர்ந்து நடத்துறதுக்கு அருள் தான். கடவுள்கிட்ட போய் ரொம்ப கண்டிஷன் எல்லாம் போடக்கூடாது. ஏன் கடவுள்கிட்ட கண்டிஷன் எல்லாம் போடக்கூடாதுன்னா, நாம நிறைய ஊழ்வினை செஞ்சிருக்கோம். ஊழ்வினையில செய்யணும்னா கண்டிஷன் போடலாம், கணக்கெல்லாம் தீர்க்கணும்ல. ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊரு போறோம்னா அந்த ஊர்ல கடன் கடன் வாங்கியிருந்தா கொடுத்துட்டு போகணும். அது மாதிரி இந்த பிறப்பே ஒரு பெரியது ஒரு கடன். அதான் இந்த பிறவியிலே மாமிச உணவுகளை தவிர்த்து சைவ உணவை உண்டு சொல்லாலும் செயலாலும் எல்லாருக்கும் எப்பொழுதும் நம்மாலான சேவைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் கடன் பணி செய்து கிடப்பது என்று அப்பர் சுவாமிகள் சொன்னது போல நாம வந்து இறை பணியை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். சில நேரங்கள்ல விழாக்கள்ல சின்ன சின்ன அசௌரியங்கள் இருக்கும். இந்த திருவாசக மாநாடை தொடங்கியதிலிருந்து குறைச்சா ஒரு மாத காலம் நாங்க தூங்கவே இல்லை. இது எப்படி நடத்துறது, என்ன பண்றது? ஏன்னா மாநாடு என்பது ஒரு ஒரு பெரிய சொல், சொல்லே பெருசு. அப்ப பெரிய சொல்லுக்கு தகுந்த மாதிரி அது அதை சொன்னவனுக்கு வேலையும் கொடுக்கும். பிறவி பெருங்கடனை எல்லாரும் அடைய வேண்டும். இப்பொழுது இந்த திருவாசக மாநாட்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க உயர் திரு சிவசங்கரியா சிவகுமாரி அம்மா அவர்களை மேலே வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல இந்த மாநாட்டினுடைய செயலாளர், நான் செயல்படல, செயலாளர் மகாசக்தியாக இருந்து பெரிவுட நாயகியாக இருந்து செயல்படுத்துகின்ற நந்தினி அம்மாவையும் வருக வருக என வரவேற்கிறோம். நான் பேசுறது ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருக்க அம்மா, நீங்கள் ஏஞ்சி வாங்க. உங்க பேர் என்னங்க? உங்க பேர் தான் ராமலட்சுமி. ஆஹா, ராமலட்சுமி வாங்க. எங்களுக்கு நிறைய பணம் வேணும், நீங்க வந்து கொடுங்க வாங்க. ராமலட்சுமி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அரசே போற்றி, சீரார்
சீரார் திருவையாறா போற்றி.
போற்றி, அண்ணாமலையம்மன்னா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
தில்லை மன்றினுள்ளாடி போற்றி,
திருமுடம்
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே.
கைலை.